பொதுவாக வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்லுவாங்க. செரிமான குறைபாடு இருக்கும். செரிமான குறைபாடு வந்து சர்க்கரை நோயை வரவழைச்சிரும். கழிவுகள் வெளியேறணும். அது மாதிரி வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து வெந்தயம் வந்து பச்சையாவோ அல்லது ஊற வச்சு அதை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது, அல்லது வந்து வெந்தய பவுடரில் வந்து டீ போட்டு குடிக்கிறது, இது வந்து சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த வெந்தயம் வந்து ரொம்ப நல்லது. அப்போ வெந்தயம் சாப்பிட்டாக்கா நல்ல சர்க்கரை மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள், அல்லது அவங்க சர்க்கரை நோயாளியாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்களுக்கு வெந்தயம் ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. அது என்ன பண்ணால் வெந்தய பொடியை வச்சு டீ போட்டு சாப்பிட்லாம். அதன் மூலம் மலச்சிக்கல் வந்து நாளடைவில் சரியடையும். அப்போ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெந்தய டீ போட்டு குடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக எப்படி பயன்படுத்தலாம் அந்த வெந்தயத்தை அப்படின்னா, வெந்தயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சை, அதாவது அது கடையில் நம்ம வாங்கிட்டு வரோம்ல, அதில் ஒரு கைப்பிடியை வாயில் அள்ளி போட்டு தண்ணியை குடிச்சிருங்க. அவ்வளோதான், சிம்பிள். அதை கடித்து சாப்பிட்ணும், ஊற வச்சு சாப்பிட்ணும், அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக அதை நம்ம நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, இரவு என்ன பண்ணுங்கள், ஒரு கைப்பிடி வெந்தயத்தை வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, அதுக்காக ரொம்ப குறைவாகவும் இல்லை, அது அப்படியே அது காஞ்சு தான் இருக்கும். அதை ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே வாயில் போடுங்க. ஒரு 250-300 ml தண்ணியை குடிச்சிருங்க. தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா அந்த அந்த வெந்தயம் உள்ளே போய் என்ன பண்ணுதோ எது பண்ணுதோ அது தெரில எனக்கு. அது உள்ளே போய் ஊறி போய் நம்ம எப்படி வெந்தயத்தை ஊற போட்டால் என்ன ஆகும்? காஞ்ச வெந்தயத்தை ஊற போட்டால் அது ஊறி கொஞ்சம் அப்படியே கடித்து சாப்பிட்ற மாதிரி மாறும், அப்படி தானே? அது வயிற்றுக்குள்ளே போய் என்ன பண்ணுது அப்படின்னு தெரில. ஒருவேளை செரிமானம் ஆகுதா, அப்படி என்ன ஆகுதுன்னு தெரில. ஆனால் மலச்சிக்கல் வந்து நல்லா சரியாகுது. இது பயன்படுத்துவதற்கு ஈஸி. சும்மா ஒரு கைப்பிடி வெந்தயத்தை எடுத்து வாயில் போட்டு தண்ணியை குடிக்கிறோம், அவ்வளோதான். அது கசக்கம் செய்கிறதில்ல. அதுவே நீங்கள் அரைச்சி குடிச்சிங்கன்னா வாயில் போட்டால் கசக்கும், ரொம்ப கசக்கும். அதுவே நீங்கள் வந்து ஊற வச்சு வெந்தயத்தை ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு பகலில் காலையில் சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப கசக்கும். கடித்து சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டீ போட்டு சாப்பிட்றது அந்த ஒரு ஸ்பூன் டீயை போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு ஏதாவது சர்க்கரை கிக்கரைலாம் போட்டு அது ரொம்ப சிரமம், வேலைப்பாடு அதிகம். அப்போ அதனாலே வந்து வெந்தயம் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு தெரியும். அதை எப்படி அது ரொம்ப எளிதாக எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிருங்க. அதில் கசப்பும் இருக்காது, நீங்கள் கடித்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே முழுங்கிடுங்க. அது என்ன பண்ணுதுன்னா உடம்புல உள்ள அளவுக்கு அதிகமான சூட்டை அது உள்ளே போய் என்ன பண்ணுதுன்னு தெரியாது, செரிமானம் ஆகுது அல்லது ஊறி வயிற்றுக்குள்ளே போய் அது செரிமானம் ஆகலாம். அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உள்ளே போய் என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரில. ஆனால் அது என்ன செய்யுதுன்னா உடலை கொஞ்சம் குளிர்ச்சிப்படுத்துது இருக்கலாம், நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்கிறது.
மலம் வந்து நல்ல இருவேளை வந்து கழிவது எளிதாகிறது. அந்த அளவுக்கு வெந்தயம் வந்து ரொம்ப அற்புதமான பலனை தருகிறது. நிறைய குறைபாடுகளை அது சரி பண்ணுது. அப்போ அதை எடுத்துக்கிற முறை தான். வெந்தயம் நல்லதுன்னு தெரியும், ஆனால் அதை எடுத்துக்கிறது தானே எங்களுக்கு சிரமமாக இருக்குது. பவுடரை எடுத்து பவுடரை போட்டு தண்ணியில் போட்டு அதை வந்து டீ போட்டு குடிக்கிறது சிரமமாக இருக்குது. அப்புறம் அதை வந்து ஊற வச்சு அதை கடித்து கடித்து சாப்பிட்றது சிரமமாக இருக்குது. அப்போ ஈஸியாக ஏதாவது ஒரு வழி இருந்தால் வெந்தயத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு கைப்பிடி காஞ்ச வெந்தயத்தை நைட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாயில் போட்டு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து வாயில் போட்டு அந்த காஞ்ச வெந்தயத்தை வாயில் போட்டு நீங்கள் கடிச்செல்லாம் சாப்பிட தேவையில்ல, அப்படியே முழுங்கிருங்க, தண்ணி குடிச்சிருங்க. ஒரு 2-3 டம்ளர் தண்ணியை குடிச்சிருங்க. இதை பண்ணுனீங்கன்னா ஒரு நாள் நைட்டு மட்டும் இதை பண்ணால் போதும். ஏன் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல மோஷன் பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு இது ஒரு மலச்சிக்கலுக்கு அற்புதமான தீர்வு. உடல் சூட்டை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். மலச்சிக்கல் வந்து எந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. கழிவுகள் முழுமையாக இது வெளியேறுது. அதனால் உடல் எடை கூட அதிகரிக்காது. உடல் எடை வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கும் குறைப்பதற்கும் இந்த நடைமுறை, இந்த காஞ்ச வெந்தயத்தை ஒரு கைப்பிடி எடுத்து வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிருங்க டெய்லி நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குடிச்சிட்டிங்கன்னா அது வந்து நல்ல உடலில் உள்ள கழிவுகளையும் வெளியேற்றும். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் அவர்களுக்கு இருக்கிற சர்க்கரையும் கட்டுப்படுத்தும். அப்புறம் மலச்சிக்கல் இல்லாமல் செய்யும். உணவு செரிமானத்தை நல்லா சிறப்பாக மாற்றும். அந்த மாதிரி வெந்தயத்தோட பலனை நம்ம எளிதாக பெற முடியும்னா அதுக்கு இதை தவிர வேறு சிறந்த வழி எதுவுமே கிடையாது. அதை டீ போட்டு குடிக்கிறதோ அல்லது ஊற வச்சு அதை கடித்து சாப்பிட்றதோ சிரமமான விஷயம். அதனாலே நம்ம பாதி அதை எடுத்துக்கிறது கிடையாது. இது வந்து சும்மா காஞ்ச வெந்தயத்தை வாயில் போட்டு 2-3 டம்ளர் தண்ணியை குடிச்சிருங்க. ஒரு சொம்பு தண்ணி கூட குடிங்க. அற்புதமான பலனை தருகிறது. நல்ல மலச்சிக்கல் எல்லாம் இல்லாமல் போகிறது. உடல் எடை குறையும், உடல் எடை அதிகரிக்காது. உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு உடல் எடையை மேலும் மேலும் குறைப்பதற்கு இது ஒரு அற்புதமான தீர்வு. வாழ்நாள் முழுவதும் இதை நம்ம பயன்படுத்தலாம். அவ்வளோ எளிதான தீர்வு.